திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே ஹர மகாதேவா சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கரராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை மனம் மொழி மெய்களால் வழுத்திக் கொண்டு திருவாவடுதுறை ஆதீன குரு முதல்வரையும் திருஞான சம்பந்த பெருமானையும் கர்மங்களால் வழுத்தி இருபத்தி நான்காவது சன்னிதானத்தையும் Shaivam.org பொறுப்பாளர்களையும் வணங்கி சிவனைய செல்வர்களுக்கெல்லாம் என்னுடைய வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள்ளே செல்லலாம். இன்று திருச்செம்பொன்பள்ளி என்று இது காவிரிக்கு தென்கரை தலமாக திகழ்கிறது. செம்பொனார் கோயில் என்று இக்காலத்திலே சொல்லப்படுகிறது. இந்திரன் விருத்தாசூரனை கொல்வதன் பொருட்டு பூஜித்து வழிபட்டான் இந்த தலத்திலே. ஆகையால் இதற்கு இந்திரபுரி என்று ஒரு பெயர் இருக்கிறது. முருகப்பெருமான் தாரகாசுர வதத்தின் பொருட்டு பூஜித்தமையால் ஸ்கந்தபுரி என்று அழைக்கப்படுகிறது. அகத்தியர் பெருமான் இங்கு உள்ள பெருமானை வழிபட்டு புருஷார்த்தங்களை பெற்றார். பிரம்மன் பூசித்து படைப்பு தொழில் கைவரப் பெற்றான். ரதி பூஜித்து தன் பதியை அடைந்தாள். நாக கன்னியர்கள் எல்லாம் வழிபட்டு நல்ல கணவரை அடைந்தார்கள். இந்திரன் இந்த தட்ச யாகத்துல கலந்து கொண்டதுக்கு அந்த அது ஒரு குற்றம், அதுக்கு ஆஹ் ஒரு தீர்வு கிடைப்பதற்காக வழிபட்ட தலம் இந்த தலம் தான். வசிஷ்டர், அட்டதிக் பாலகர்கள், காவிரி, சமுத்திரம் ஆகியோரும் இந்த தலத்தை வழிபட்டு பெயர் பெற்றுள்ளார்கள். வீரபத்திரர் தட்ச யாகத்திற்காக அவதரித்த தலம் இந்த தலம். இதுக்கு அருகாமையில ஆஹ் காவிரி ஓடுது இல்லையா, அதுல வந்து எலும்புகளை எல்லாம் இட்டால் அது பூ மரங்களாக ஆஹ் மாறுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆஹ் அதற்கு அடுத்தாற் போல சுவாமியுடைய திருநாமம் சுவர்ணபுரீஸ்வரர், அம்பாளுடைய திருநாமம் வந்து சுகந்தவன நாயகி மருவார் குழலி. தல விருட்சம் வன்னி, தீர்த்தம் வந்து இந்திர தீர்த்தம், காவிரி, இதெல்லாம் கிழக்கு பார்த்த சந்நிதி. அம்பாள் வந்து தெற்கு பக்கத்துல மேற்கு முகமா எழுந்தருளி இருக்கிறாள் என்று இந்த தலத்தை பற்றிய செய்திகள் நமக்கு தரப்பட்டுள்ளன. ஆளுடைய பிள்ளையார் திரு மயிலாடுதுறை அதுல வணங்கி பதிகம் பாடிட்டு வழியில விளநகர் அதை வணங்கி அதன் பின்பாக திருச்செம்பொன் பள்ளியை அடைகின்றார். இங்கு அணிகிழர் சூழ கைத்தல படை வீரராகிய செம்பொன் பள்ளியாரை வணங்கி இந்த மருவார் குழலி அப்படிங்கிற பதிகத்தை பாடி அருளுகின்றார். இதுல மருவார் குழலிங்கிறது அம்மையுடைய திருநாமம்னு பார்த்தோம் இல்லையா? அதனால இந்த பதிகத்துல அம்பாள் திருநாமமும் வருது. செம்பொன்பள்ளி மேயான் அப்படிங்கிறது சுவாமியுடைய திருநாமமாக சொல்லப்படுகிறது. சரி, அடுத்து ஏழாம் பாடல்ல கையார் சூலமேந்தும் கடவுள் அப்படிங்கிறது சூல கைத்தல படை வீரர்ங்கிறத என்று சேக்கிழார் பெருமான் இதே கருத்தை நமக்கு எடுத்து காட்டியிருக்காரு அப்படின்னு பாக்குறோம். சரி, இப்ப முதல் பாடலை இப்போது பார்க்கலாம். மருவார் குழலி மாதோர் பாகமாய் திருவார் செம்பொன்பள்ளி மேவிய கருவார் கண்டத்து ஈசன் கழல்களை மறுவாதார் மேல் மன்னும் பாவமே அப்படிங்கிறது பாடல். இப்ப பாடலோட கருத்து வந்து நம்ம சிந்திக்கலாம். மறுவார் குழலிங்கிறது அம்பாள் திருநாமம்னு பார்த்துட்டோம். அதாவது வடமொழியில சுகந்தவன பாவைன்னு இருக்கிறது தான் இப்படி தமிழ்ல சொல்லப்படுது. அந்த மனம் பொருந்திய கூந்தலை உடையவளாகிய அம்பாள், அதான் மாதோர் மாதுங்கிறது அம்பாளை குறிக்குது. பார்வதி தேவியை ஒரு பாகமாக உடையவர் அவர். ஆஹ் திருவார் செம்பன் பள்ளின்னு வருது இல்லையா, அந்த திருமகள் ஆஹ் வாழக்கூடிய செம்பன் பள்ளியில திருத்தல கோயில எழுந்தருளி இருக்கக்கூடிய கருநீலம் பொருந்திய கண்டத்தை உடையவர். அந்த ஈசன் திருவடிகளை நம்ம மனசுல பொருந்த வைக்கலைன்னா நிச்சயமா அப்படி பொருந்த வைக்காதவர்களை பாவங்கள் பற்றும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப செம்பன் பள்ளி ஈசன் கழல்களை அடையாதவரை பாவம் அடையும் அப்படிங்கிறது இந்த பாடலின் சாராம்சம். கருவார் கண்டம்ங்கிறது நீலகண்டத்தை குறிக்குது. அப்ப இறைவன் அடைந்தார் இன்னல் தீர்க்க அடையாளமாக திருநீலகண்டத்தை காட்டியும் அவன் கழல்களை மறுவாதவரை பாவம் மறுவும் ஒரு நயம் தோன்ற நமக்கு ஞானசம்பந்த பிள்ளை இந்த பாடலிலே எடுத்து கூறியிருக்கிறார். ஒரு எதிர்மறையில சொல்ற மாதிரி நீங்க அவரை பற்றலைன்னா உங்களை பாவம் பற்றும் என்று நமக்கு எடுத்து காட்டி இருக்கிறார். இப்பொழுது இரண்டாவது பாடல். வாரார் கொங்கை மாதோர் பாகமாய் சீரார் செம்பொன் பள்ளி மேவிய ஏறார் புரிப்புன் சடையம் ஈசனை சேராதவர் மேல் சேரும் வினைகளே என்று சொல்லுகிறார். முதல் பாடல்ல பாவம், அதாவது செய்யும் போது தீவினையா இருக்கிறது, அப்புறம் சேரும் போது பாவமா சேரும் அது சொன்னாரு. இப்ப இரண்டாவது பாடல்ல கச்சணிந்த தனங்களை உடைய உமையம்மையை ஒரு பாகமாக உடையவர் மாதோர் கூரன் மங்கை பங்கன்.
சிறப்பு பொருந்திய செம்பொன் பள்ளியில எழுந்தருளி இருக்கக்கூடியவர். அழகான முறு, அது புரி அப்படின்னாலே முறுக்கேறிய சடைன்னு அர்த்தம். அந்த சிவந்த ஜடையை உடைய எம் பெருமான் அவரை சென்று வணங்கி, நான் சேராதவர்னா சென்று வணங்காதவர்கள். அது மட்டும் இல்லாம அவரை எப்போதும் இடைவிடாது மனசுல தியானிக்கணும். அப்படி தியானிக்காதவர்களிடம் வினைகள் சிறப்பா நம்ம இப்ப நம்ம நினைப்போம் எப்படி வினை சேருதுன்னு நினைப்போம். அவரை அணுகலையே, அவரை நினைக்கலையே, அவரை போய் பார்க்கல, அவரை தியானிக்கல, அவர் நாமத்தை சொல்லல, அப்ப கண்டிப்பாக நமக்கு என்ன சேருது? வினைகள் சேரும் என்று சொல்லியிருக்கிறார். இப்ப சேராதவர்ங்கிற வார்த்தைக்கு என்ன பொருள்னா இடைவிடாது தியானி தியானிக்காதவர்கள் இல்லையா? இமை பொழுதும் சுவாமியை நம்ம மறக்க கூடாது. அப்பதான் அவர் நம்மளை விட்டு இமை பொழுதும் நீங்காம இருப்பார். ஆஹ் அப்பர் சுவாமிகளும் சொல்றாரு இல்லையா, திணைத்தனை பொழுது எள்தனை பொழுது அப்படின்னு சொல்றாரு இல்லையா? திணை அளவும் எள்ளளவும் கூட நம்ம சுவாமிய நினைக்க மறக்க கூடாது. அப்படி மறந்தால் நமக்கு வெடிக்கும் வினைகளா எல்லாம் சேர்ந்துடும் அப்படின்னு பன்மையில சொல்லியிருக்காரு. சரி, வினை சேரும்னு சொல்லல, வினைகள் பன்மையில தான் சொல்லியிருக்காரு. சரி, இனி மூன்றாவது பாடலை பார்க்கலாம். வரையார் சந்தோடு அகிலும் வரும் பொன்னி திரையார் செம்பொன் பள்ளி மேவிய நரையார் விடை ஒன்று ஊறும் நம்பனை உரையாதவர் மேல் ஒளியா ஊனமே என்று சொல்லுகிறார். என்ன சொல்லப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, வரைனா மலைன்னு நமக்கு தெரியும். மலைகள்ல செழித்து வளர்ந்த சந்தன மரங்கள், சந்துன்னு சொல்லிருக்கலையே அது வந்து சந்தனம். அடுத்து அகில், அகில் மரங்கள், இதெல்லாம் அடித்து கொண்டு வருகிறது. பொன்னி அப்படிங்கிறது காவிரி. அந்த நதிக்கரையில விளங்கக்கூடிய செம்பன் பள்ளியில எழுந்தருளி இருக்கக்கூடிய வெண்ணிறம் பொருந்திய விடை, அதுல ஊர்ந்து வரக்கூடிய சிவபெருமான் புகழை உரையாதவர்களை பற்றியுள்ள குற்றங்கள் ஒரு நாளும் ஒழியாது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உரைத்தல்னா என்னதுன்னா ஆஹ் பாடுறது, தோத்தரித்தல் இல்லையா? ஆஹ் திருமுறைகளுக்கு தோத்திரம்ங்கிறது பேரு. அது இறைவனோட பொருள் சேர்ப்புகள். அது கண்டிப்பா ஓதணும். ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம்னு அவ்வை சொன்னதை நம்ம இப்ப எப்படி எடுத்துக்கணும்னா, திருமுறைகளை ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், சரிதானா? இப்ப தினம்தோறும் ஓத வேண்டும் என்பது நமக்கு மனதில் கொள்ள வேண்டும். அப்படி ஓதலை அப்படின்னா நம்மகிட்ட இருக்க குற்றங்கள்லாம் ஒரு காலமும் நீங்காது. ஊனம் அப்படிங்கிறது குற்றம், அதெல்லாம் நம்மளை விட்டு நீங்காது அப்படின்னு அழகா சொல்லியிருக்கார். இனி அடுத்த பாடல், மழுவாள் ஏந்தி மாதோர் பாகமாய் செழுவார் செம்பொன் பள்ளி மேவிய எழிலார் குறிப்புன் சடையம் இறைவனை தொழுவார் மேல் துயரம் இல்லையே, தொழுவார் தம்மேல் துயரம் இல்லையே என்பது பாடல், நான்காவது பாடல்.
மழுவாகிய வாளை ஏந்தி மாதோர் பாகன் இல்லையா, ஆஹ் அவ இறைவனுடைய பாகத்தை பிரிய மாட்டாள். எங்க ஊர்ல கூட பாகம் பிரியாள் தான் அம்பாளுக்கு திருநாமமே. அதனால அந்த உமையொரு பாகனாக வளம் பொருந்திய செம்பொன் பள்ளியில எழுந்தருளி இருக்கக்கூடிய அழகு பொருந்திய முறுக்கேறிய சிவந்த ஜடை அதை உடைய எம்பெருமானை தொழுபவர்களுக்கு என்ன கிடையாது? துயரம் கிடையாது. தொழுதால் துயரம் கிடையாது. அவன் சொல்லிட்டார்ல, அப்பர் சுவாமி சொல்றாருல, தொழுது வணங்கி தூணீர் அணிந்து அழுது காமுற்று அரற்றுகின்றாரையும் எழுதும் கீழ்கண பொழுது போக்கி புறக்கணிப்பாரையும் எழுதும் கீழ்கணக்கு இன்னம் பரிசம் சொல்வார். முதல்ல சொன்ன ஆறு வேலையும் செய்யணும். அதுல தொழுதல் ஒரு வேலை. அது செஞ்சா நமக்கு நல்ல மேல் கணக்கு எழுதப்படும், இல்லைன்னா கீழ்கணக்கு தான் எழுதப்படும். பொழுத போக்கிட்டு இருந்தோம், புறக்கணிச்சிட்டு இருந்தோம்னா. சரி, ஆக அந்த பாடல்ல இந்த கருத்து நமக்கு தொழணும் அப்படிங்கிறத, வழிபாடு பண்ணணும், வணங்க வேண்டும் அப்படிங்கிறது நமக்கு அழுத்தம் திருத்தமாக வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. அப்ப தொழுவார்க்கு துயரம் இல்லைங்கிறதுக்கு, துயரம் இல்லாம இருக்கிறதுக்கு ரெண்டு காரணம். ஒண்ணு வந்து பகையும் பிணியும் தடுத்தல், இன்னொன்னு இன்பம் பெருக்கல். இந்த ரெண்டையும் பெறுவதற்கு இறைவன் மழுவாள் ஏந்தி பகையும் பிணியும் தடுக்கிறாரு, மாதோர் பாகனா வந்து இன்பத்தை தந்து காக்கிறாரு அப்படிங்கிறத குருவாக நமக்கு ஞானசம்பந்த பெருமான் எடுத்து உரைத்துள்ளார் என்று பார்க்கின்றோம். இனி ஐந்தாவது பாடல். மலையான் மகளோடு உடனாய் மதிலெய்த சிலையார் செம்பொன்பள்ளி மேயானையே, ஒரு ஏகாரம் கொடுத்தாச்சு. இளையார் மலர் கொண்டு எள்ளி நண்பகல் நிலையா வணங்க நில்லா வினைகளே என்று சொல்லி இந்த பதியத்தை பார்த்தீங்கன்னா நமக்கு குறை இருக்காது, நமக்கு வினை இருக்காது, நமக்கு பாவம் இருக்காது. இதுதான் பொதுவா அஹ் பாட்டெல்லாம் படிச்சுட்டு நிறைய பாட்டுல சொல்லுவாரு. இதுல பாடல் தோறுமே சொல்லியிருக்காரு இந்த பதியத்துக்கு, அது ஒரு சிறப்பு. சரி, இப்ப என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, மலையான் மகளாகிய பார்வதியோடு உடனாக இருப்பவர் அசுரர்களுடைய மும்மதில்களை எய்து அழித்த அந்த மலை வில்லை உடையவரும் ஆகிய செம்பன் பள்ளியில இருக்கக்கூடிய சிவபிரானையே, எதை வச்சு இலையார் மலர், இலைகள் மலர்கள், சுவாமிக்கு என்னென்ன இலைகள் பத்திரம்னு சொல்லுவோம். புஷ்ப விதியில அழகா கொடுத்திருப்பாங்க. பஞ்ச வில்வங்கள் இருக்குன்னு பார்த்திருப்போம். வில்வம், மாவிலங்கை, நொச்சி, கிழுவை, விழா, இந்த பத்திரங்கள்லாம். அப்புறம் வன்னி பத்திரம் இருக்கு, திருநீற்று பச்சை இருக்கு, துளசி இருக்கு இல்லையா, அப்படி நிறைய பத்திரங்கள்லாம் இருக்கு. ஆக அந்த இலையும் வைத்துக்கொண்டு பூ அட்ட புஷ்பம்னே இருக்கு, அவருக்கு உகந்த பூக்கள் எல்லாம் கொண்டு இரவும் பகலும் வணங்குபவர்களுக்கு வினை இல்லை. இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் அப்பர் சுவாமின்னு சொல்லுவாரு. சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் அந்தியும் நண்பகலும் அஞ்சு பதம் சொல்லி முந்தி எழும் பழைய வினை மூடாமுன் அப்படின்னு அந்த பாட்டுல சொல்லுவாரு. ஏந்தை பிரானாரை என்று சொல் எய்துவது, எப்ப நம்ம அடையிறது வினைகள்லாம் வந்து நம்மளை வந்து மூட முன்னால பெருமான அந் அந்தியும் நண்பகலும் அஞ்சு பதம் சொல்லி வணங்கணுங்கிறது அவரும் சொல்லியிருப்பாரு. இவர் இலையும் பூவும் கொண்டு இரவும் பகலும் வணங்கணும்னு சொல்லியிருக்காரு. எல்லாருமே இரா பகலா ஏத்தணுங்கிறத நமக்கு அழகா சொல்லியிருக்காரு. சுவாமியை எப்போதும் நினைக்கணும், எப்போதும் வழிபடணும். ஆஹ் அதனால நம்ம அவரை மறந்தா நமக்கு உய்வே கிடையாது. அதனால அவரை நினைக்கணும், தியானிக்கணும், அந்த நாமத்தை ஜெபிக்கணும், அந்த அவர் புகழ பாடணும், எல்லாத்தையும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இனி அடுத்த பாடல், அரையார் புனலோடு அகிலும் வரு பொன்னி சிறையார் செம்பொன்பள்ளி மேவிய கரையார் கண்டத்து ஈசன் கழல்களை நிறையால் வணங்க நில்லா வினைகளே அப்படின்னு சொல்றாரு. என்ன சொல்லியிருக்கு? அரையார் புனலோடு அகிலும் இல்லையா, பாறையில பொருந்தி வரக்கூடிய நீர்ல அகில் மரங்கள், ஏற்கனவே பார்த்தோம் அகில் மரம் இருக்குட்டு, அது அடித்து வரக்கூடிய அந்த பொன்னியாற்றின் கரையில அமைந்த அந்த செங்கொன் பள்ளிங்கிற தளத்துல எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருப்பவர் விடக்கரை பொருந்திய கண்டத்தை உடைய நீலகண்டனாகிய சிவபெருமான். அவருடைய திருவடிகளை எப் அதாவது நிலையா நினைக்கணும்னு சொல்றாங்க. அதனால முதல்ல நிலையா நினைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ என்ன சொல்றாங்க? நிறையாவும் நினைக்கணும். இதுக்கு முந்தின பாட்டுல நிலையாக வணங்கணும்னு சொல்லியிருந்தாங்க, நிலைச்சு நிக்கணும் அந்த வழிபாட்டுல மனசு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த பாடல்ல நிறையாக இல்லையா, நிறைவா இருக்கணும் அந்த வழிபாடு வந்து அப்படின்னு அழகா எடுத்துக்காட்டி அவரை வந்து நம்ம வழிபட வேண்டும், மன ஒருமைப்பாட்டோடு வணங்க வேண்டும். அப்படி வழிபட்டால் நமக்கு வினைகள் எல்லாம் இல்லை. அதாவது மனசு வந்து வேற எதையும் பற்றக்கூடாது. பற்றுக பற்றற்றான் பற்றினேன் வள்ளுவர் பெருமான் சொன்ன மாதிரி, இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் மணிவாசக பெருமான் சொன்ன மாதிரி சுவாமிகிட்டயே நம்ம மனசு நிலைச்சு இருக்கணும், அப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத நமக்கு தெள்ள தெளிவாக எடுத்து உரைத்துள்ளார் நம்ம பெருந்தகை என்று காண்கிறோம். இனி அடுத்த பாடல், பையார் அரவு அறவேர் அல்குழாலோடும் செய்யார் செம்பொன் பள்ளி மேவிய கையார் சூலம் ஏந்து கடவுளை மெய்யால் வணங்க மேவா வினைகளே என்று சொல்லுகிறார். என்ன இந்த பாடல் நமக்கு என்ன உரைக்கிறது என்று பார்த்தோம் என்றால், அரவின் படம் போன்ற அழகுள்ள உமையம்மையோடு வயல்கள் சூழ்ந்த செம்பொன் பள்ளி ஆஹ் செம்பன் பள்ளி ஆஹ் செம்பன் பள்ளியில் வீட்டிருக்கின்ற கையில் பொருந்திய சூலத்தை ஏந்தி விளங்கக்கூடிய கடவுளை உடம்பால் வணங்க வினைகள் மேவாது என்று மிக அழகாக எடுத்து நமக்கு சொல்லியிருக்கிறார். அப்போ மெய்யால் வணங்கினாலும் சரி அப்படிங்கிறது, மெய் அப்படிங்கிறது உடம்பை குறிக்கும். ஆஹ் ரெண்டு பொருள் எடுத்துக்கிடலாம். உடம்பால் வணங்கன்னு ஒரு பொருள் எடுத்துக்கிடலாம், உண்மையாக வணங்க வேண்டும் என்று ஒரு பொருள் எடுத்துக்கொள்ளலாம். இப்ப வணங்கினாலே நம்மளுக்கு வினைகள் மேவா என்று நமக்கு சொல்லும். நம்மளை வந்து ஒரு காலம் வினைகள் வந்து மேவாது என்று மிக அழகாக நமக்கு அழுத்தம் திருத்தமாக இந்த பாடலிலே எடுத்து கூறியிருக்கிறார் என்று நம்ம பார்க்கிறோம். சரி, வானார் திங்கள் வளர்க்கும் சடை வைத்து தேனார் செம்பொன் பள்ளி மேவிய ஊனார் தலையில் பலிகொண்டு உழல் வாழ்க்கை ஆனான் கழலே அடைந்து வாழ்வினே என்பது எட்டாவது பாடல். சரி, இப்ப இதுக்கு முந்தின பாடல்கள்ல நீங்க நிலையா வணங்குங்க, நிறையால் வணங்குங்க, அப்புறம் மெய்யாக வணங்குங்க அப்படின்லாம் நமக்கு சொன்னாரு. இப்ப இதுல என்ன சொல்றாரு, அவருடைய கழல்களை அடைந்து, கழல் என்பது ஆகு பெயராக திருவடியை குறிக்குது, அதை அடைந்து வாழுங்கள் என்று நமக்கு எடுத்து சொல்றாரு. வானார் திங்கள் இல்லையா, வானத்துல விளங்கக்கூடிய பிறை மதி வளர்க்கும் சடை இல்லையா, அந்த அது பிறை வந்து வளருகிறது, அதை வந்து தன்னோட ஜடையில வைத்திருக்கக்கூடிய சிவந்த ஜடையில வச்சிருக்கக்கூடிய பெருமான் இனிமை பொருந்திய செம்பொன் பள்ளியில் எழுந்தருளி இருப்பவன், புலால் பொருந்திய பிரம்மனது தலையோட்டில் பலியேற்று உழல்வதையே தன்னோட வாழ்வின் தொழிலாக கொண்டவர். இந்த சிவபெருமான் திருவடிகளை அடைந்து வாழுங்கள் என்று நமக்கு வலியுறுத்துகின்றார். ஆஹ் பலியேற்று உண்ணும் ஆஹ் வாழ்க்கையானான் அப்படின்னு சொல்றது, அவருடைய திருப்படிகளை நீங்க வணங்கி உய்யுங்க அப்படின்னு ஒரு குறிப்பு கொடுத்திருக்காரு. அந்த தேய்ந்து கொண்டே வந்த பிறையை சுவாமி ஜடையில தாங்கி சந்திரசேகர மூர்த்தியாக கருணாமூர்த்தியாக திருப்பி அதுக்கு வாழ்வு அளித்தார் இல்லையா. அதனால பெருவாரியான பாடல்கள்ல பிறை கண்டிப்பாக பேசப்பட்டிருக்கும் அப்படிங்கிறத நம்ம கண்கூடாக பார்த்து கொண்டே வருகிறோம். பெருமான் வந்து கருணாமூர்த்திங்கிறத உணர்த்துறதுக்காகவே அதை நமக்கு சொல்லிட்டே வர. சரி, இப்போது இதற்கு அடுத்த பாடலை இப்போது நாம் பார்க்கலாம். ஆஹ் காரார் வண்ணன் கனகம் அணையானும் ஆஹ் தேரார் செம்பொன் பள்ளி மேவிய நீரார் நிமிர் புன்சடையம் நிலனை ஓராதவர் மேல் ஒளியா ஊனமே அப்படின்ட்டு அழகா இந்த பாட்டு வந்து நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். ஆஹ் எட்டாவது பாடல்ல பொதுவா ராவணனை பத்தி பேசப்படுறோம். ஆனா இங்க இந்த இடத்துல அவனை பத்தி சொல்லல. அடுத்து ஒன்பதாவது பாட்டுல அஹ் பிரம்மாவும் விஷ்ணுவும் பேசப்படுவாங்க. அதனால அதை வந்து நமக்கு இதுல எப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். காரார் வண்ணன் இல்லையா, நீலமேகம் போன்ற நிறத்தை உடைய திருமாலும் பொன்னிற மேனி, கனகம் அப்படிங்கிறது பொன், அதனால பொன்னிற மேனியனாகிய பிரம்மனும் தேடி காணோனாதவர் செம்பன் பள்ளியில எழுந்தருளி இருக்கக்கூடிய நம்ம கங்கையை அணிந்த நிமிர்த்து கட்டிய அந்த சிவந்த ஜடைமுடியை உடைய பெருமான் என்று நம்ம பார்க்கிறோம். அவரு நிமலன் என்று அவரை சொல்லுகிறார். அதான் குற்றமற்ற இறைவன். அவரை ஓராதவர், அதாவது மன முருகி தியானிக்கணும். ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானேன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால ஓராதவர் மனசுல உருகி தியானிக்காத தியானிக்காதவங்களுக்கு மேல இருக்கக்கூடிய குற்றங்கள் ஒரு காலம் என்ன செய்யாது, ஊனம் அப்படிங்கிறது ஆஹ் இந்த இடத்துல வந்து நம்ம குற்றங்கள் அப்படின்னு எடுத்துக்கிடலாம். அதெல்லாம் ஒரு நாளும் நீங்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மலரகிதனாக இறைவனை தியானியாதவர்களோட ஊனம் ஒழியாது என்பதை இந்த பாடல் கண்டிப்பா தியானம் செய்ய வேண்டும் பெருமானை என்று நமக்கு எடுத்து காட்டியிருக்கிறார். இதற்கு அடுத்தாற் போல மாசார் உடம்பர் மண்டை தேரரும் பேசா வண்ணம் பேசி திரியவே தேசார் செம்பொன் பள்ளி மேவிய ஈசா என்ன நில்லா இடர்களை. என்ன அருமையான ஒரு வாசகம் பாருங்க. ஈசா என்ன நில்லா இடர்களை. ஈசான்னு சொல்லுங்க, உங்களுக்கு ஒரு துன்பமும் கிடையாது, ஒரு துன்பமும் உங்ககிட்ட நிக்காதுன்னு அழகா அடித்து சொல்லி இருக்கிறார் நம்முடைய ம ஞானசம்பந்த பெருமான். இப்ப அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கலாம். மாசார் உடம்பர், அது யாருன்னு நமக்கு தெரியும், சமணர்கள். அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க, ம மண்டை தேரர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அது ஏன்னா அவங்க உண்கலம் ஒண்ணு கையில வச்சிருப்பாங்க, அதுக்கு பேரு ஆஹ் மண்டை தான் பேரு. அதை ஏந்தி திரியக்கூடிய பௌத்தர்கள் அவங்க எல்லாம் பேசக்கூடாதெல்லாம் பேசி திரிகிறார்கள். அதெல்லாம் நீங்க போய் கேட்காதீங்க. நீங்க அன்பர்கள் என்ன செய்யணும்னா, ஒளி பொருந்திய செம்பொன் பள்ளியில் மேவிய ஈசான்னு சொல்லுங்க. அப்படி சொன்னீங்கன்னா இடர்களே இருக்காது உங்களுக்கு அப்படின்னு ரொம்ப அழகா எடுத்து காட்டியிருக்கார் இல்லையா? இது போல நமக்கு ஒரு அருமையான ஒரு பதிகமாக இந்த பதிகம் நமக்கு திகழ்கிறது அப்படின்னு பார்க்கிறோம். ரொம்ப வினை நீக்கத்துக்கு உண்டான வழிகள் எல்லாம் அழகா சொல்லி கொடுத்துட்டே வராங்க. இடருங்கிறது நமக்கு தெரியும், துன்பம்னு தெரியும். அந்த துன்பமே இல்லாம வாழணும்னா ஈசாங்கிற நாமத்தை சொல்லுங்க. ஆஹ் கந்தர் அனுபவ கந்தர் அலங்காரத்துல வரும், ஆஹ் விழிக்கு துணை இரு மென்மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள் என்று சொல்லியிருப்பார் அருணகிரிநாதர். அப்ப அந்த நாமமே வந்து நமக்கு வினையை நீக்கும் அப்படிங்கிறத நம்ம நினைவில் கொள்ள வேண்டும்.
அப்ப ஈசா என்ன இடர் நில்லாங்கிறத நீங்க எந்த நேரத்துல நம்ம தூக்கத்துல கூட மறக்கவே கூடாது. மாசார் உடம்பு அழுக்கு நிறைந்த உடம்பை உடைய சமணர்கள் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு, அப்புறம் அந்த தேசார் செம்பொன் பள்ளிங்கிறது நல்ல ஒளிமயமான செம்பொன் பள்ளியில இருக்கக்கூடிய ஈசன். ஈசன் என்ன ஜோதி மயந்தானே, அதனால அழகா அப்படி இருக்கு அப்படின்னு சொல்றோம். சரி, அடுத்து நரவார் புகலி ஞான சம்பந்தன் செருவார் செம்பொன் பள்ளி மேயானை பெருமாறி இசையால் பாடல் இவை பத்தும் உருமா சொல்ல ஓங்கி வாழ்வரே அப்படின்னு சொல்றாரு. இப்போ முறைப்படி ஆஹ் ஆஹ் நல்ல இசையோடு அழகா ஓதணும். ஆனா அதுக்கு நம்ம இசை கற்றிருக்க வேண்டும். பண்களை அந்தந்த குறித்த பண்ணோடு பாட வேண்டும். ஆஹ் ஒண்ணு இசை ஞானம் வேணும். இன்னொன்னு என்னதான் இசை கற்றுக்கொண்டாலுமே ஆஹ் பல இடங்கள்ல பலர் சொல்வது என்ன அப்படின்னு கேட்டா, ஒரு பாடலை ஆரம்பிக்கும் போது ஒரு பண்ணில ஆரம்பித்து முடிக்கும் போது அதுக்குள்ள எத்தனை பண்ணும் அந்த பாடல்ல வந்துரும் அப்படின்ட்டு. சரி, அது அவங்கவங்க ஊழ் இல்லையா? ஆனா நமக்கு என்ன செய்யணுமா, நரவு அப்படின்னா தேனு, தேன் புகலி ஞான சம்பந்தன் அப்படி தேன் நிறைந்த பொழில்களால் சூழப்பட்ட புகலி பதியில தோன்றிய ஞான சம்பந்த பெருமான். ஆஹ் அதாவது வயல்கள் சூழ்ந்த செருவார்னு, செருவார்னா வயல்கள் நிறைந்த அந்த செம்பொன் பள்ளியில இருக்கக்கூடிய பெருமானை அழகா பாடியிருக்காரு இல்லையா? அவருடைய இறைவன் அருளை பெறுமாறு, அந்த பெருமானோட அருளை நாம் எப்படி பெற வேண்டும் என்று இசையால் இந்த பத்து பாடல்ல சொல்லியிருக்காரு. இத இசையோடு உருமாறு அப்படிங்கிறது உள்ளத்துல பொருந்தும்படி அப்படின்னு ஒரு பொருள். நமக்கெல்லாம் கொஞ்சம் தைரியம் கொடுக்கறதுக்கு என்ன சொல்லிக்கலாம், நமக்கு எந்த அளவுல வருதோ அந்த அளவுக்கு ஓதணும். ஏன்னா எனக்கு இசை தெரியாது, நான் எப்படி ஓதுறதுன்னு மலைக்க வேண்டாம். நம்ம படிக்க படிக்க நமக்கு அந்த இசை ஞானம் தன்னால வந்துரும். ஆக அப்படி ஓத வல்லவர்கள் ஓங்கி வாழ்வார்கள் என்று மிக அழகாக எடுத்து சொல்லியுள்ளார் நம்முடைய சீகாழி பிள்ளை என்று சொல்லிக்கொண்டு வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். இதுகாரும் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் Shaivam.org அன்பர்களுக்கும் சிவநேய செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம்.